சாதுரியமும் முன்கோபமும் கொண்டவரான விருச்சிக ராசி நண்பர்களே, உங்கள் ராசிநாதனான செவ்வாய் மேசத்தை நெருப்பாகவும் உங்கள் ராசியை நீராகவும் ஐவகை பூத தத்துவத்தில் காண்கிறோம். நெருப்பு பற்றி ஆரம்பித்தால் எல்லா இடத்திலும் பரவும். தண்ணீர் உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் கீழ் நோக்கி பாய்ந்து செல்லும். உலகில் புகழ் பெறுவதற்கான பல வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உங்களின் கடந்த கால வாழ்க்கையில் நடந்தவற்றை சிந்தித்துக் கொண்டே எதிர்காலத்திற்குரிய வழியை திட்டமிடுகின்ற ஆற்றல் பெற்றவர் நீங்கள். உங்களுக்குள் ஒரு தீர்க்க தரிசனம் ஞானம் இருக்கும். எனவே உங்களை பாதுகாத்து கொள்ளும் சக்தியும் உங்களுடன் இருப்பவரை பாதுகாக்கும் சக்தியும் உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். நாளை என்ன நடக்கும் என்பதை தீர்மானிக்கும் சக்தி உங்களுக்கு உண்டென்பதால் நாளைய வாழ்க்கைக்கு இன்றே வழியமைத்துக் கொள்வீர்கள். நீங்கள் செய்யும் செயல்கள் எப்போதும் சிறப்பானதாகவே இருக்கும். பெருமைப்படக்கூடிய ஜாதகர் நீங்கள் என்பதால் நீங்கள் செய்யும் செயல்களை வாழும் வாழ்க்கையும் எப்போதும் மற்றவர்கள் போற்றுபவர்களாகவே ஒழிய நீங்கள் தவறு செய்தாலும் அதற்காக உங்களை தூற்றாமல் நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் என்று உங்களை போற்றுவதை உலகம் அறியும். நீங்கள் ஜோதிட சாஸ்திரத்திலும் வல்லவர்களாக இருப்பீர்கள். இன்று என்ன நடக்கும், நாளை என்ன நடக்கும் என்பதை கணிப்பீர்கள். தர்க்க ரீதியில் சிந்தித்து சொல்வீர்கள். அது சரியாக அமைந்துவிடும். எந்த ஒரு செயலில் இறங்கினாலும் அதில் கவனமாக இருப்பீர்கள். மற்றவர்கள் பேச்சை செயலையும் கவனிக்கவே மாட்டீர்கள். கர்மமே கண்ணாக இருக்கும் நீங்கள் இளமையிலேயே உலக அனுபவத்தை பெற்று விடுவீர்கள். சமநீதி சம தர்மம் என்பதில் உங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். உங்களில் பலருக்கு இளவயதில் சோதனைகளே வாழ்க்கையாக இருக்கும். பலருக்கு தாயன்பு என்பது கேள்விக்குறியாகத்தான் என்றாலும் உங்களின் சகிப்புத்தன்மையால் உங்கள் முன்னேற்றத்தை நோக்கி செயல்படுவீர்கள். மன உறுதிமிக்க வைராக்கிய சீரலான நீங்கள் ஒரு விஷயத்தில் ஒரு முடிவிற்கு வந்துவிட்டால் அதை நீங்களாகவே மாற்றிக்கொள்ள நினைத்தாலும் மாற்றிக்கொள்ள முடியாமல் போய்விடும். உங்களுடைய மனதை பணத்தாலும் பொருளாலும் மாற்ற முடியாது. உங்களுக்கு ஞான மார்க்கத்தில் நாற்றம் உண்டாகும். நீங்கள் பகுத்தறிவுவாதியாக பல பல பேசினாலும் உள்ளுக்குள் கடவுள் நம்பிக்கை அதிகரித்து உங்கள் வார்த்தைகள் காலப்போக்கில் வரமாகி மக்களின் வாழ்க்கைக்கு வளமாகும், வழிகாட்டியாக மாறும். உங்களில் பலர் கடவுள் விதியை தவிர மற்ற எதையும் பெரிதாக நினைக்க மாட்டீர்கள். நீங்கள் எல்லோரிடமும் சகஜமாக பழகிவிட மாட்டீர்கள். பழகியவர்களிடம் கூட உங்கள் அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள். உங்கள் குறிக்கோளையும் உங்களுக்குரியதாக மற்றவர்களுக்காக விட்டுக் கொடுக்கவும் மாட்டீர்கள். உங்கள் சாமர்த்தியத்தையும் அனுபவத்தையும் கல்வியையும் சமயத்திற்கு பயன்படுத்திக் கொள்வதில் நீங்களே வல்லவர்களாக இருப்பீர்கள். உங்களை பற்றி புறங்கூறுபவர்களை, உங்களுக்கு கேடு விளைவிப்பவர்களையும் வஞ்சம் தீர்க்காமல் விடமாட்டீர்கள். சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து எதிரியை அழிக்கும் திறன் பெற்ற உங்களுக்கு பழிவாங்கும் உணர்ச்சி பிறவிக்குணம் என்றே சொல்ல வேண்டும்.
உங்களுக்கு கோபம் வருவது தெரியாது. வந்துவிட்டால் உங்களுக்கே உங்கள் தலைகால் தெரியாது. நீர்பூத்த நெருப்பென்றே உங்களை சொல்ல வேண்டும். உங்கள் சொல்லாலும் செயலாலும் எழுத்தாலும் உங்களுக்கு ஏற்படும் செல்வாக்கினால் உலகத்தின் போக்கையே மாற்றியமைக்கும் ஆற்றல் கொண்டவராக நீங்கள் விருத்தியடைவீர்கள். பொதுவாகவே உங்களை கண்டு மற்றவர்கள் அஞ்சுவார்கள். உங்கள் ராசியான தேளுக்கு கொடுக்கில் விஷம் என்றால் உங்களுக்கு நாக்கில் விஷம் என்றே சொல்ல வேண்டும். எப்படிப்பட்டவரையும் உங்கள் வார்த்தையால் அச்சமடைய வைத்து விடுவீர்கள். பொதுநல சேவையிலும் அரசியலும் ஈடுபாடு கொள்வதுடன் தான தர்மம் செய்வதில் சிறந்து விளங்குவீர்கள். எப்போதும் தனது சாதி, தனது கட்சி, தனது மதம் என்று பேசுவதற்கு உங்களிடம் நிறைய விஷயம் இருக்கும். எத்தகைய தோல்வி, இழப்பு, பிரச்சனைகளையும் கண்டு பயப்பட மாட்டீர்கள். அதேபோல் எத்தனை பெரிய நபராக இருந்தாலும், முன்பின் அறிமுகம் இல்லாதவராக இருந்தாலும் கூச்சமில்லாமல் எளிதாக அவர்களிடம் பேசி நட்பு கொள்ளக்கூடியவர். பெற்றோரின் ஆதரவில் பொறுப்பில் இருந்து இளைய வயதிலிருந்தே விலகி உங்களை நீங்கள் வளர்த்து கொண்டு முன்னேற்றம் காண்பவர் நீங்கள். பூர்வீக சொத்து என்று இருந்தாலும் அதை அனுபவிக்கும் யோகம் உங்களுக்கு இல்லை என்றே சொல்ல வேண்டும். அப்படி இருந்தாலும் ஒரு காலகட்டத்திற்கு பின் அது உங்களை விட்டு போய்விடும். வசீகரம், கவர்ச்சி, மனோதிடம், நெஞ்சுரம் உங்களின் பிறவிச் சொத்தாகும். எப்பாடுபட்டாகிலும் உயர்ந்த நிலையை எட்டிவிட வேண்டும் என்றே வைராக்கியத்துடன் செயல்படும் உங்களுக்கு நீங்கள் நினைத்தபடியே யாவும் நடந்தேறும். உங்களுக்கு குடும்ப வாக்கு தனாதிபதியாகிய குரு விளங்குவதால் வாக்குப்பளிதம் மிக்கவர்களாக நீங்கள் விளங்குவீர்கள். செல்வாக்கு பெற்றவர்களின் வரிசையில் முதலிடம் பெற்றவர்கள் உங்கள் ராசினர்தான். மூளை பலம்தான் உங்களின் மூலபலமாகும். உங்கள் யோசனைகளை கேட்டு நடப்பவர்கள் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி பெறுவார்கள். மற்றவர்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதிலும் மற்றவர்களுக்கு உதவி புரிவதிலும் முன்னிற்பீர்கள். வருமானத்திற்கேற்றபடி வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பது உங்கள் கொள்கையாக இருக்கும். என்றாலும் சுற்றி இருப்பவர்களின் தவறான வழிகாட்டுதலால் உங்களை தடுமாற வைக்கும், வீண் சிக்கலில் போய்விடும். உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் உங்கள் ராசியில் ஆட்சியாக இருப்பதால் தைரியம் உங்கள் துணையாக இருக்கும். அரசு வழியில் ஆதரவு கிட்டும். உங்கள் ராசியில் பிறந்த ஒருவருக்கு புதன் நட்பாக இருப்பாயானால், அவர் லாபம் கொடுக்கும் இடத்தில் அமர்வாரேயானால், ராஜகிரகமான சூரியன் அந்த ஜாதகருக்கு நட்பாக அமைந்துவிட்டால் அவர் கல்வித்துறையில் அரசு ஊதியம் பெறக்கூடியவராக இருப்பார். இத்தகைய கிரக அமைப்பு எல்லா விருச்சிக ராசியினருக்கும் அமைந்து விடாது. அதேபோல் சுக்கிரன் தனித்திருந்து சுபகிரகங்களால் பார்க்கப்பட்டிருந்தால் கற்பு நெறி தவறாமல் வாழக்கூடியவராக அவர் இருப்பார். ஆனால் சுக்கிரன் செவ்வாய் வீட்டில் இருப்பதனாலே பாபர்களுடன் இருப்பதால், பாபர்கள் பார்க்கப்பட்டிருப்பதால் அவர் நிலை மாறுபடும்.
குணத்தில் தங்கம், கொடுப்பதில் வள்ளல் என்று பெயரெடுக்கும் நீங்கள் கோபம் வந்தால் எரிமலையாக மாறிவிடுவீர்கள். மற்றவர்களால் உங்களை எந்த விதத்திலும் சமாதானப்படுத்தவும் முடியாது, திருப்திப்படுத்தவும் முடியாது. உங்கள் மனம் நேர்மையை நாடும் என்றாலும் உலக வாழ்க்கையின் நிலையறிந்து காலப்போக்கில் உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். சுதந்திரமாக இருப்பதையும் செயல்படுவதையும் விரும்புகின்ற நீங்கள் எல்லோரும் உங்களுக்கு கீழ் படிந்து நடக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். இவை யாவும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பொதுவான நிலையாகும். நாம் தொடர்ந்து சொல்லி வருவது போல் விருச்சிக ராசியில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் உண்டாகும் பலாபலன்கள் விருச்சிக ராசியில் பிறந்த எல்லோருக்கும் உண்டாகாது. பூர்வ புண்ணியத்தால் உண்டாகும் பலாபலன்கள், தசா புத்தியால் உண்டாகும் பலாபலன்கள், லக்கினத்தால் உண்டாகும் பலாபலன்கள், கிரகங்களால் உண்டாகும் பலாபலன்கள் என ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பலாபலன்கள் கிட்டும். இந்த உண்மையை புரிந்து கொண்டால் ஒவ்வொருவரும் அவருக்கேற்ற நிலையை உணர்ந்து கொண்டு வாழ முடியும். ஒருவர் நல்லவராக வாழ்வதும் தீயவராக வாழ்வதும் அவருடைய எண்ணத்தினால் அல்ல, அவர் ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் அமைப்பை நல்லவரையும் தீயவராக்குகிறது, அரசனையும் ஆண்டியாக்குகிறது. இந்த யதார்த்தத்தை உணர்ந்தவர்கள் நீங்கள். அதனால்தான் வாழ்க்கையின் விதியின் வழியில் செல்ல விடுபவர்களாக உங்களில் பலர் உள்ளனர். கடந்த ஒரு வருடமாக 9ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் 5/7/2015 அன்று உங்கள் ராசிக்கு 10ஆம் வீடான சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். ஒரு வருடமாக 9ஆம் வீட்டில் இருந்த ஏராளமான பலன்களை உங்களுக்கு வழங்கி வந்தார். உங்கள் உடல் நிலையில் இருந்த சிக்கல்கள் அகன்று மனதில் தெம்பும் தன்னம்பிக்கையும் உண்டாகி இருக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு தடைக்கல்லாக இருந்த பிரச்சனைகள் அகன்று வெற்றி படிக்கட்டுகளில் கால் பதித்திருப்பீர்கள். வழக்குகளிலும் வெற்றி கண்டு நிம்மதி பெருமூச்சு விட்டிருப்பீர்கள். திருமணத்தடையால் மனம் வாடி கிடந்தவர்களின் வாழ்வில் திருப்பம் ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு திருமணமும் நடந்திருக்கும். புத்திரபாக்கியம் இல்லாமல் மனம் உடைந்து அவமானத்துடன் வாழ்ந்து வந்தவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிட்டியிருக்கும். வாழ்க்கை துணையால் அந்தஸ்து உயர்ந்திருக்கும். பொன்பொருள் சேர்க்கை அதிகரித்திருக்கும். இருப்பிடத்தை மாற்றி வசதியான நிலையை கண்டிருப்பீர்கள். ஒரு சிலர் சொந்தமாக நிலம் வீடு வாங்கியிருப்பீர்கள். நண்பர்களாலும் உறவினர்களாலும் நன்மையை அடைந்திருப்பீர்கள். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் கிடைத்திருக்கும். தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று வந்திருப்பீர்கள். சென்ற இடமெல்லாம் சிறப்பாக அமைந்திருக்கும். ஒருவருக்கு 9ஆம் இடத்தில் குரு வரும் காலத்தில் இத்தகைய நன்மைகள் நடந்தேறும் என்பது ஜாதக விதி. இந்த நேரத்தில் தசாபுத்தியும் சிறப்பாக அமைந்துவிட்டால் மேலும் நன்மைகள் அதிகரிக்கும். நடந்ததெல்லாம் சரியாகவே நடந்தது, இனி என்ன நடக்கப் போகிறது என்பதிலிருந்த குரு பகவான் உயர்வுக்கு வழிகாட்டினார்.
10க்கு வரும் குரு பகவான் என்ன செய்வார் என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. உங்கள் கேள்விக்கு ஈசனாரொரு பத்திலே தலையோட்டிலோ இருந்தது என்ற ஒரு பழம்பாடல் கூறப்பட்டுள்ளது. ஜென்மராசிக்கு 10ஆம் வீட்டில் குரு பகவான் வரும் காலத்தில் தரித்திரம் உண்டாகும். பிச்சை எடுத்து வாழ்கின்ற அளவிற்கு வாழ்க்கை மாறும். 10ஆம் இடத்தில் குரு பகவான் அமரும் நிலை குறித்து பொதுவான பலன் இது. குருவை பொறுத்தவரை 10ஆம் இட சஞ்சாரம் பாதகமானதே. 10இல் குரு பதவியை பறிப்பான் என்று சொல்வார்கள். அப்படியென்றால் இந்த வருடம் எங்களுக்கு சோதனை காலம்தானா, நன்மைகள் நடக்க வாய்ப்பில்லையா என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. இக்காலத்தில் உங்கள் ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் பலமாக அமைந்திருப்பதால் தசாபுத்தி நன்றாக இருந்ததால் இந்த பலனில் நிச்சயம் மாறுதல் இருக்கும். சரி, 10ஆம் வீட்டிற்கு வரும் குரு பகவான் என்னதான் செய்வார்? எத்தகைய பலன்களை வழங்குவார்? ஜாதகத்தில் 10ஆம் இடம் என்பது ஜீவஸ்தானம், ராஜ்யஸ்தானம், கர்மஸ்தானம் என்பதாகும். இந்த இடத்தை வைத்துத்தான் தொழில், வியாபாரம், அரசியல் ஈடுபாடு, பட்டம், பதவி பெறுதல், வசதி வாய்ப்புகள், புகழ் பெறுதல், நிர்மாணப் பணிகள் ஈடுபடுத்துதல் தெரிந்து கொள்ளலாம். குரு பகவான் அவர் அமரும் இடத்திற்கு துர்பலன்கள் வழங்குவார் என்பதால் 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் செய்கின்ற தொழிலில் தேக்க நிலையை உண்டாக்குவார். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலையில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். ஒரு சிலருக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு இடமாற்றமும் அதனால் பாதிப்புகளையும் உண்டாக்குவார். முதலாளியோ மேலதிகாரியோ இக்காலத்தில் அவர்களால் நெருக்கடிகள் அதிகரிக்கும். பணியில் இரக்கத்தை ஏற்படுத்துவார். அதனால் பார்க்கும் வேலையை வேண்டாம் என்று வெளியேறும் நிலை சிலருக்கு உண்டாகும். ஒரு சிலர் புதிய வேலைக்கு முயற்சிக்கலாம். வேறு தொழில் தொடங்க நினைத்து முயற்சி மேற்கொள்ளலாம். ஆனால் அவற்றில் வெற்றி அடைய முடியாமல் போகும். தேவையற்ற முயற்சிகளால் அலைச்சல் அதிகரிக்கும். அதே நேரத்தில் வருமானம் குறைவதால் டென்ஷன் அதிகமாகும். வீட்டில் இருக்கும் பொன் பொருட்களை விற்க வேண்டி வரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் நெருக்கடி உண்டாகும். கருத்து வேறுபாடு அதிகரிக்கும். பெற்றோருடனும் சகோதர சகோதரிகளுடனும் மன வருத்தம் உண்டாகும். சொந்த ஊரை விட்டு வெளியூர் சென்று வசிக்க வேண்டிய சூழலும் ஒரு சிலருக்கு உண்டாகும். அக்கம் பக்கத்தினரால் தொல்லைகள் உண்டாவதுடன் நெருங்கிய உறவினர்களுக்கு கண்டமும் ஏற்படும். பொதுவில் எல்லா வகையிலும் நெருக்கடியே இருக்கும் என்பதால் இக்காலத்தில் எச்சரிக்கையாக இருந்தால் மட்டுமே இழப்புகளை தவிர்க்கலாம். 10இல் அமர்வதால் அந்த இடத்திற்கு பாதகமான பலன்களை வழங்கினாலும் அவர் பார்க்கும் இடமெல்லாம் நற்பலன்களே வழங்கிட இருக்கிறார் என்பதை நினைத்து மகிழ்ச்சி அடையுங்கள். 10ஆம் இடத்தில் அமரும் குரு பகவான் அங்கிருந்து 5, 7, 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 2, 4, 6ஆம் வீடுகளை பார்வையிட இருக்கிறார் என்பதால் அந்த இடமெல்லாம் சிறப்படைய போகிறது. ஆம், குரு பார்க்க கோடி புண்ணியம் என்ற பழமொழியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் பார்க்கும் இடங்கள் செழிப்பாகும் என்பது விதி.
முதலில் தனது ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். இதை வாக்குஸ்தானம், நேத்திரஸ்தானம் என்று சொல்லலாம். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சீராகும். விலகிச் சென்ற நண்பர்களும் உறவினர்களும் மீண்டும் உங்களிடம் வருவார்கள். இதனால் மனம் நிம்மதியடையும். பண வருவாய் பல வழிகளில் வரும். குடும்ப பிரச்சனைகள் இல்லாமல் செல்லும். உங்கள் வாக்கிற்கும் மதிப்பிற்கும் மரியாதை அதிகரிக்கும். கல்வி கற்போர்க்கு மேன்மையுண்டாகும். ஆசிரியர்கள் வம்பு வழக்குகளில் தீர்ந்து திருப்திகரமான பலன் காண்பீர்கள். திருமண வயதினருக்கு திருமணம் கூடி வரும். துணையை இழந்தவர்களுக்கு புதிய துணை அமையும். அடுத்து தனது ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு நான்காம் இடமாகிய மாதுரு சுக வாகனஸ்தானத்தின் மீது தனது பார்வையை பதிக்கும். குரு பகவான் உங்கள் மனதில் இருந்த குழப்பத்தை அகற்றி நல்வழியை காட்டப் போகிறார். உறக்கமின்றி தவித்தவர்களுக்கு நிம்மதியான உறக்கத்தை வழங்க இருக்கிறார். வாழ்க்கை துணையின் வழியே சுகத்தையும் சந்தோஷத்தையும் காணும் நிலை உருவாகும். தாயாரின் உடல்நிலையில் முன்னேற்றம் தோன்றும். தாய் வழி உறவினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். கல்வியில் மேன்மை உண்டாகும். புதையல் கிடைத்தது போல் திடீர் யோகம் உண்டாகும். புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உங்களுக்கு உண்டு. புதிய சொத்து சேர்க்கை உண்டு. குலதெய்வ தரிசனம் உண்டு. அடுத்து ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமாகிய ருணரோக ஸ்தானத்தில் மீது தனது பார்வையை பதிக்கும் ஒரு பகவான் உங்கள் உடலில் தீராமல் இருந்த நோய்களை தீர்க்கப் போகிறார். விரோதிகளால் உண்டான கெடுதல்களை தொல்லைகளையும் இல்லை எனச் செய்து உங்கள் வாழ்வில் நிம்மதியை உண்டாக்கப் போகிறார். எதிர்ப்பாளரினால் உண்டான அவதியை நீக்கி உங்கள் மனதில் இருந்த இனம் புரியாத பயத்தை அகற்றி தெளிவையும் துணிவையும் உங்களுக்கு வழங்கப் போகிறார். இவையாவும் குரு பகவானின் பார்வையால் உங்களுக்கு உண்டாகப் போகும் நற்பலன்கள். குரு பகவான் அவர் அமரும் ஒரு இடத்திற்கு கெடுபலனை வழங்கினாலும் அவர் பார்வையிடும் மூன்று இடங்களில் நற்பலனை வழங்கி உங்களுக்கு நன்மைகளை அளிக்கப் போகிறார். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக 10ஆம் வீட்டில் அவர் பெயர்ச்சியாகும் ஒரு வருடம் முழுக்க ஒரே நட்சத்திரத்தில் அவர் இருக்கப் போவதில்லை. அங்கிருந்தபடியே வேறு வேறு நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதுடன் அஸ்தமனம், உதயம், வக்கிரகதி என்று அவருடைய சஞ்சார நிலை அமையும் போது 10ஆம் வீட்டிற்குடைய துர்பலன்கள் குறைய ஆரம்பிக்கும். பரிகாரம்: ஆலங்குடிக்கோ சென்னைக்கோ அருகில் உள்ள பாடி திருவலித தாயத்திற்கோ ஒரு முறை சென்று குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து வணங்கி வாருங்கள். தட்சிணாமூர்த்தியை வீட்டின் பூஜை அறையில் வைத்து நாள்தோறும் அவரை வழிபட்டு வாருங்கள். நன்மை உண்டாகும்.